பாரத் பெட்ரோலிய IDPL எண்ணெய் குழாய் மாற்றுவழி திட்ட கோரிக்கை மாநாடு நேற்று காங்கேயம் அருகேயுள்ள காடையூர் SS மஹாலில் நடைபெற்றது. uzhavanmurasu ஜனவரி 5ஆம் தேதி செய்திகள். பாரத் பெட்ரோலிய நிறுவனம் கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு கோவை மாவட்டம் இருகூரிலிருந்து கரூர் வரை விவசாய விளை நிலங்கள் வழியாக எண்ணெய் குழாய் திட்டத்தை செயல்படுத்தியது. தற்போது அந்நிறுவனம் கோவை மாவட்டம் இருகூர் முதல் கர்நாடக மாநிலம் பெங்களூர் அருகே உள்ள தேவனகொந்தி வரை மீண்டும் ஒரு எண்ணெய் குழாய் திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. இந்த திட்டத்தில் கோவை மாவட்டம் இருகூர் முதல் முத்தூர் வரை சுமார் 70 கிலோமீட்டர் ஏற்கனவே பதித்த குழாய் அருகிலேயே விவசாய விளை நிலங்கள் வழியாக திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. முத்தூர் முதல் தேவனகொந்தி வரை சுமார் 270 கிலோமீட்டர் சாலையோரமாக திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது. இத்திட்டத்தால் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் விளைநிலங்களின் மதிப்பு குறைவதாலும் நிலப்பத்திரத்தை கொண்டு வங்கிகளில் கடன் பெற முடியாத சூழலாலும் பாதிக்கப்படும் விவசாயிகள் எண்ணெய் குழாயை சாலையோரமாக அமைக்க வலியுறுத்தி தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டங்களில் கலந்து கொண்டு மனு அளித்தும் வந்தனர். இந்நிலையில் பாரத் பெட்ரோலிய நிறுவனம் IDPL திட்டத்தை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு விவசாயிகளின் விளைநிலங்களில் எந்தவித அனுமதியும் பெறாமல் காவல்துறை பாதுகாப்போடு குழாய் பதிக்கும் பணிகளில் ஈடுபட்டது. திட்டத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் சூலூரில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு சாலை மறியல் மற்றும் உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மேலும் நீதிமன்றம் சென்று தடை உத்தரவு பெற்றனர். அதன்பின் திட்டத்தை சாலையோரமாக செயல்படுத்த வலியுறுத்தி திட்டத்தால் பாதிக்கப்படும் விவசாயிகள் தங்களது சொந்த ஊர்களில் பந்தல் அமைத்து உண்ணாவிரத போராட்டத்திலும் அதனைத் தொடர்ந்து 40 நாட்களுக்கும் மேலாக தற்போது தொடர் காத்திருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திட்டத்தை சாலையோரமாக அமைக்க வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளின் கவனத்தை ஈர்க்கும் வண்ணம் நேற்று திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகேயுள்ள காடையூர் SS மஹாலில் பாரத் பெட்ரோலிய IDPL எண்ணெய் குழாய் மாற்றுவழி திட்ட கோரிக்கை மாநாடு நடைபெற்றது. காலை 11 மணி அளவில் தொடங்கிய மாநாட்டில் 1000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் விவசாய அணி மாநில செயலாளர் GK Nagaraj அவர்கள் கலந்து கொண்டு திட்டத்தை சாலையோரமாக செயல்படுத்துவதற்கு மத்திய அரசு துணை நிற்கும் என்று பேசினார். சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் VP Kandasamy அவர்கள் மற்றும் காங்கேயம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் NSN Nataraj, Vellakovil ஒன்றிய குழு தலைவர் சுதர்சன் ஆகியோர் திட்டத்தை சாலையோரமாக செயல்படுத்துவதற்கு முழு ஆதரவு தெரிவித்து பேசினர். மேலும் இம்மாநாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளகோவில் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர், பொங்கலூர் யூனியன் சேர்மன் வக்கீல் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு விவசாயிகளின் கோரிக்கைக்கு முழு ஆதரவு தெரிவித்து பேசினர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்கள் IDPL எண்ணெய் குழாய் திட்டத்தால் விவசாயிகள் எவ்வாறெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை விளக்கி பேசினார். மாநில துணை செயலாளர் ராவத்தூர் கணேசன் அவர்கள் IDPL திட்ட எதிர்ப்பு குழுவின் போராட்ட வரலாறு குறித்து பேசினார். உழவர் உழைப்பாளர் கட்சியின் மாநில தலைவர் செல்லமுத்து அவர்கள் கலந்து கொண்டு தங்களது ஆதரவு விவசாயிகளுக்கு எப்பொழுதும் உண்டு என எடுத்துரைத்தார். மேலும் இந்த மாநாட்டில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தலைவர் இரா சண்முகசுந்தரம், சட்ட விழிப்புணர்வு அணியின் மாநில செயலாளர் அவினாசி சதீஷ், தென்னை விவசாயிகள் அணியின் மாநில செயலாளரும் கோவை மாவட்ட செயலாளருமான வேலு மந்தராச்சலம், மாநில தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளரும் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளருமான கோபாலகிருஷ்ணன், இனாம் நில விவசாயிகள், குத்தகையாளர்கள், வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி, மாநில பொருளாளர் பச்சையப்பன், சங்கத்தின் திருப்பூர் மேற்கு மாவட்ட செயலாளர் ABT Mahalingam, Tiruppur மாநகர செயலாளர் ரமேஷ், கரூர் மாவட்ட செயலாளர் தென்னிலை ராஜா, திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் வடிவேல், திருப்பூர் கிழக்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் கோனேரிப்பட்டி பாலு, திருப்பூர் மேற்கு மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் பரமசிவம், சங்கத்தின் ஒன்றிய கிளை நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், PAB Kangeyam, Vellakovil நீர் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் வேலுச்சாமி, செயலாளர் முத்துராஜ் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைவர் KA Subramaniam, இயற்கை வாழ்வுரிமை இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் பொடாரன், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் காங்கேயம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவானந்தம், வடக்கு ஒன்றிய செயலாளர் கருணை பிரகாஷ், பொங்கலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் AM Balu, Vellakovil ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஜெகதீஸ், காங்கேயம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சச்சிதானந்தம் மற்றும் திமுக நிர்வாகிகள், புதிய திராவிடர் கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளரும் திருப்பூர் மாவட்ட செயலாளருமான இம்மானுவேல் நாடார் ஆகியோர் மாநாட்டிற்கு ஆதரவு தெரிவித்து கலந்து கொண்டனர்.